மூணு ஆறு பதினொன்று இந்த தேதியில் பிறந்த அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு பொது பரிகாரமா நாம ஒரு பரிகாரம் சொல்றோம். இந்த மூணாம் தேதி, ஆறாம் தேதி, பதினொன்னாம் தேதி, மூணுங்கிறது குரு, ஆறுங்கிறது சுக்கிரன், பதினொன்னுங்கிறது சந்திரன். அப்போ இதையே பாவகமா எடுத்துக்கிட்டா மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், கம்யூனிகேஷன், அதாவது நமக்கு கூட்டம் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆறாம் ஸ்தானங்கிறது சுக்கிரனுடையது. சுக்கிரனுடைய ஸ்தானங்கிறது நமக்கு அலங்காரம், கலை, அழகு, இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பதினொன்னுங்கிறது நம்ம பதினொன்னாம் பாவங்கிறது நமக்கு யோக பாவகம். அந்த யோக பாவகம் பதினொன்னுங்கிறத சந்திரனாவும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு சந்திரனாவும் எடுத்துக்கலாம். அப்போ இதையெல்லாம் க சேர்த்து இதுக்கு தகுந்த மாதிரி குருங்கிறத தெய்வமாக எடுத்துக்கிறோம், மூணுங்கிறத குருவா தெய்வமாக எடுத்துக்கிறோம், ஆறுங்கிறத சுக்கரனா காளியே எடுத்துக்கிறோம். அந்த காளி தான் தீ மிதிக்கிறதுக்கு நம்ம சக்தியை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ரெண்டுங்கிற சந்திரனை அழகா எடுத்துக்கிறோம், அந்த அழகைத்தான் தேரா எடுத்துக்கிறோம். அப்போ தேர் திருவிழாவில் பங்கெடுத்தல், தேர் திருவிழாவில் பங்கெடுக்கிறது, அதே மாதிரி தீ மிதிக்கிறது, அதே மாதிரி தேர் அலங்காரம் பண்றதுக்கு நம்ம உதவியா இருக்கிறது, அதுக்கு தகுந்த செலவை ஏத்துக்கிறது, அதே மாதிரி அந்த கோயிலுக்கு கும்பிட வரவங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கறது, நீர்மோர் வாங்கி கொடுக்கறது, அங்கே தீ அக்னிகுண்டம் மிதிக்கிறவங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு பூ மாலை வாங்கி கொடுக்கறது, அவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது, இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய தடைப்பட்ட காரியங்களை நடத்தி கொடுக்கறதுக்கு உதவியா இருக்கும். வாழ்க வளமுடன். என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவும் என்னுடைய சொல்லும் உங்களுக்கு சரியாக இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க வளமுடன்.